எந்த அளவுக்கு மாற்றப்பட்டிருக்கு என்பது உங்களுக்கு நன்றாக புரியும்.
அது எந்த அளவுக்கு மாற்றப்பட்டிருக்கிறது என்பது உங்களுக்கு நன்றாக புரியும். குறிப்பாக சொல்லணும்னா குறிப்பாக சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல செயற்கை வெள்ளம், செயற்கை வெள்ளம், சாதாரண உருவாக்கப்பட்ட செயற்கையாக உருவாக்கப்பட்ட வெள்ளம் உங்களுக்கு தெரியும்.
அது சாதாரணமாக இருந்தல்ல, செயற்கையாக உருவாக்கப்பட்ட வெள்ளம் உங்களுக்கு தெரியும். அதனால மக்கள் எந்த அளவுக்கு பதினஞ்சுல ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல செயற்கை வெள்ளம், சாதாரண வெள்ளம், சாதாரண வந்தல்ல, செயற்கையாக
அதனால மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்க என்பதை சென்னை செயற்கை வெள்ளம் செயற்கையாக உருவாக்கப்பட்ட இன்னைக்கு இன்னைக்கு இயற்கையாகவே
மதிப்புக்குரிய பிரகாஷ் சார் அவர்களையும், மதிப்புக்குரிய
உருவாக்கப்பட்ட வெள்ளம் உங்களுக்கு தெரியும். அதனால
இயற்கையாக சாதாரண முறையில் எவ்வளவு பெரிய
குமரகுருபன் சார் அவர்களையும், மதிப்புக்குரிய சிவநாதன்
மக்கள் எந்த அளவுக்கு பதினஞ்சுல ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல செயற்கை வெள்ளம்
சென்னை சென்னை மாநகரத்துக்கு கிடைத்திருக்குதுன்னா அது அது
அதனால எவ்வளவு பெரிய
ஆட்சிக்கு வந்து நிறைவேற்றிருக்கக்கூடிய திட்டங்கள் தான்
திட்டங்கள் தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல செயற்கை வெள்ளம்
சென்னை மாநகரத்துக்கு கிடைத்திருக்குது. ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி கோடி ரூபாய்
அது எவ்வளவு பெரிய
ஆயிரத்தி நானூற்றி ஆட்சிக்கு கிலோமீட்டர் மழைநீர் வடிகால் அமைக்க பணிகள் எடுத்துக்கிட்டு அதுல நாலாயிரத்தி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டிற்கு ஆயிரத்தி எழுபத்தாறு கிலோமீட்டர் வடிகால் அமைக்க பணிகள் எடுக்கிறோம்.
திட்டங்கள் தான் திட்டங்கள் தான் செயற்கை வெள்ளம் ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி திட்டங்கள் செயற்கை வெள்ளம் ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி
இது மட்டும் அதுல நீர்நிலைகள் புனரமைப்பு, மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்புகள், பூங்காக்கள், விளையாட்டு திடல்கள் இதில் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம்.
ஆயிரத்தி செயற்கை அமைக்க ஆறாயிரத்தி நானூற்றி
அந்த வகையில் தான் நீர்நிலைகள் புனரமைப்பு இந்த பகுதியில் திருவிக நகர் தொகுதியில் இன்னைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அண்ணல் அம்பேத்கர் திருமண மாளிகை விளையாட்டு திடல்கள் இதில் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம்.
மழைநீர் சேகரிப்பு திட்டங்கள் அமைக்க ஆறாயிரத்தி
இதனால இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டும் பகுதியில் திருவிக நகர் சுற்றுவட்டாரத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு இன்னைக்கு திறந்து நிச்சயமாக மண்டபம் பயன்பெற போகிறது என்பதை யாரும் மறந்துவிட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக இந்த பணியை சிறப்பாக அமையணும்னு திட்டமிட்டு அதற்காக அயராது உழைத்து பாடுபட்டு பணியாற்றி அதில் வெற்றியோடு கண் வெற்றியை நிலைநாட்டி இருக்கக்கூடிய நம்முடைய சேகர்பாபு அவர்களுக்கு நான் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பணியை சிறப்பாக அமையணும்னு அவர் ஏற்றப்பட்டிருக்கக்கூடிய சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்திற்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன்.
அவர் திட்டமிட்டு அதற்காக அயராது உழைத்து பாடுபட்டு பணியாற்றி அதில் வெற்றியோடு கண் வெற்றியை நிலைநாட்டி இருக்கக்கூடிய நம்முடைய சேகர்பாபு அவர்களுக்கு நான் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இங்கே மேயர் குறிப்பிட்டு சொன்னார், அண்ணல் அம்பேத்கர் பிறந்த மகாராஷ்டிரா கூட அவருடைய அங்க அங்க வளர்ச்சி குழுமத்திற்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களை நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன்.
பணியை சிறப்பாக அமையணும்னு அவர் ஏற்றமிட்டு சென்னைக்காக அயராது உழைத்து பாடுபட்டு பணியாற்றி அதில் வெற்றியோடு கண் வெற்றியை நிலைநாட்டி இருக்கக்கூடிய நம்முடைய சேகர்பாபு அவர்களுக்கு நான் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
போராடி கொண்ட காலகட்டத்தில் இந்தியாவில் முதல் முதல்ல இங்கே மேயர் அம்பேத்கர் பெயரை சூட்டியது தலைவர் கலைஞர் தான் யாரும் மறந்துட முடியாது.
பணியை சிறப்பாக அமையணும்னு அவர் ஏற்றமிட்டு சென்னைக்காக அயராது உழைத்து பாடுபட்டு பணியாற்றி அதில் வெற்றியோடு கண் வெற்றியை நிலைநாட்டி இருக்கக்கூடிய நம்முடைய சேகர்பாபு அவர்களுக்கு நான் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நம்முடைய அவருடைய அவருக்கு தான் இப்போ வாழ்த்துக்களை நான் அமைக்க விரும்புகிறேன். இந்தியாவில் முதல் முதல்ல இங்கே மேயர் அம்பேத்கர் பெயரை சூட்டியது தலைவர் கலைஞர் தான் யாரும் மறந்துட முடியாது.
பணியை சிறப்பாக அமையணும்னு அவர் ஏற்றமிட்டு சென்னைக்காக அயராது உழைத்து பாடுபட்டு பணியாற்றி அதில் வெற்றியோடு கண் வெற்றியை நிலைநாட்டி இருக்கக்கூடிய நம்முடைய சேகர்பாபு அவர்களுக்கு நான் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அவருடைய தான் வாழ்த்துக்களை நான் அந்த வகையில தான் முதல் முதல்ல இங்கே மேயர்
சிறப்பாக அமையணும்னு அவர் ஏற்றுக்கொண்டு அயராது உழைத்து பாடுபட்டு பணியாற்றி அதை வெற்றியோடு வெற்றியை நிலைநாட்டி இருக்கக்கூடிய நம்முடைய சேகர்பாபு அவர்களுக்கு நான் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சிறப்பாக அமையணும்னு அவர் ஏற்றுக்கொண்டு அயராது உழைத்து பாடுபட்டு பணியாற்றி அதை வெற்றியோடு வெற்றியை நிலைநாட்டி இருக்கக்கூடிய நம்முடைய சேகர்பாபு அவர்களுக்கு நான் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சிறப்பாக அமையணும்னு அவர் ஏற்றுக்கொண்டு அயராது உழைத்து பாடுபட்டு பணியாற்றி அதை வெற்றியோடு வெற்றியை நிலைநாட்டி இருக்கக்கூடிய நம்முடைய சேகர்பாபு அவர்களுக்கு நான் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இருந்தாலும் என் பேர் வச்சிருக்காங்கன்னா அதுக்கு காரணம் அது எம்ஜிஆர் புரட்சியில
சிறப்பாக அமையணும்னு அவர் ஏற்றுக்கொண்டு அயராது உழைத்து பாடுபட்டு பணியாற்றி அதை வெற்றியோடு வெற்றியை நிலைநாட்டி இருக்கக்கூடிய நம்முடைய சேகர்பாபு அவர்களுக்கு நான் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
பெருசா வரக்கூடிய நம்பிக்கையின் அடிப்படையில பிறந்தப்போ அவர் இறந்த நிலத்தில் நான் பிறந்த காரணத்தால் அந்த பேர் எனக்கு தலைவர் கலைஞர் போட்டார் தவிர
சிறப்பாக அமையணும்னு அவர் ஏற்றுக்கொண்டு அயராது உழைத்து பாடுபட்டு பணியாற்றி அதை வெற்றியோடு வெற்றியை நிலைநாட்டி இருக்கக்கூடிய நம்முடைய சேகர்பாபு அவர்களுக்கு நான் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அதனால புரட்சியாரை பொறுத்த விரும்புவேன். அழகான குழந்தைகளை ஒரு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மணமக்களுக்கு மட்டுமல்ல, வாழ்க்கை கால பிறந்த பேரன் பேத்தி அப்படிப்பட்ட பேரன் பேத்திகள் இருக்கிற போது குழந்தைகள் அந்த குழந்தைகளுக்கு அழகான பெயரை சூட்டுங்கள் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு, மணக்கோலம் பூண்டிருக்கக்கூடிய மணமக்கள் வாழ்க்கையில எல்லாரும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க, வீட்டுக்கு விளக்காக நாட்டுக்கு தொண்டர்களாக வாழுங்கள் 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 என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
சிறப்பாக அமையணும்னு அவர் ஏற்றுக்கொண்டு அயராது உழைத்து பாடுபட்டு பணியாற்றி அதை வெற்றியோடு வெற்றியை நிலைநாட்டி இருக்கக்கூடிய நம்முடைய சேகர்பாபு அவர்களுக்கு நான் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சிறப்பாக அமையணும்னு அவர் ஏற்றுக்கொண்டு அயராது உழைத்து பாடுபட்டு பணியாற்றி
நன்றி, வணக்கம். மணக்கோலம் பூண்டிருக்கக்கூடிய மணமக்கள் வாழ்க்கையில எல்லாரும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க, வீட்டுக்கு விளக்காக நாட்டுக்கு தொண்டர்களாக வாழுங்கள் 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 என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
விழா பேருரையாற்றிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றிகள். தற்போது பத்து இளையர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைக்க இருக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு.
நன்றி, வணக்கம்.
விழா பேருரையாற்றிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றிகள். தற்போது பத்து இளையர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைக்க இருக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு. விழா பேருரையாற்றிய மாண்புமிகு தமிழ்நாடு
முதலமைச்சர் அவர்கள் வாழ்த்துக்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
இருக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு.
முதலமைச்சர் அவர்கள் வாழ்த்துக்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
இன்று இந்த மண்டபம் மலர் சோலையாக மலர்ந்திருக்கின்றது. இரு கண்கள் ஒரு கனவாக இணைந்திருக்கின்றன. இரு உள்ளங்கள் ஒரு உலகாக உருவாகின்றன. இது வெறும் திருமணம் அல்ல, ஒருவருக்கொருவர் உருவாக உன்னத ஜோடி. அன்பும் அழகும் அறமும் அமைந்த அற்புத இந்த மண்டபம்
சென்னையோட
மலர்
அற்புதத்தை ஆசீர்வதிக்க இந்த அழகிய தருணத்தை மேலும் அழகுபடுத்த வருகை தந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இணையர்களுக்கு தங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கட்டமைப்பை வசதியை பெருக்கிட வேண்டும், அதை நல்ல வகையில் உருவாக்கிட வேண்டும் என்பதில் சென்னையோட
இந்த அற்புதத்தை ஆசீர்வதிக்க இந்த அழகிய தருணத்தை மேலும் அழகுபடுத்த வருகை தந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இணையர்களுக்கு தங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அந்த பணியை நிறைவேற்றிக் கொண்டிருப்பதில் வசதியை நம்முடைய திராவிட மாடல் அரசு எந்த அளவிற்கு பெருக்கிட வேண்டும் அதை நல்ல வகையில் உருவாக்கிட வேண்டும். தமிழ்நாட்டினுடைய தலைநகரம்
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மலர் மாலைகளை இணையர்களுக்கு அளித்து திருமணத்தை நடத்தி வைக்க இருக்கிறார்கள்.
ஆக அந்த சென்னையில ஏராளமான வசதியை நம்முடைய திராவிட மாடல் அரசு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு உரிய வசதியை, நல்ல சுகாதாரத்தை,
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மலர் மாலைகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தங்களின் திருக்கரங்களால் திருமாங்கல்யத்தை எடுத்துக் கொடுத்து இணையர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அந்த வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும் என்பதற்காக எத்தனையோ திட்டங்களை அதற்காக பல கோடி ரூபாயை செலவு செய்து பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு திராவிட அந்த வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்புல ஆட்சி பொறுப்பேற்கிற நேரங்களெல்லாம்
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தங்களின் திருக்கரங்களால் அனைவரும் கரவொலி
ஏராளமான திட்டங்களை
திருமாங்கல்யத்தை எடுத்துக் கொடுத்து
எழுப்பி இந்த தருணத்தை கொண்டாடி மகிழ்வோம்.
தமிழ்நாட்டிற்கு, குறிப்பாக சென்னை மாநகருக்கு
இணையர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நாம் கொண்டு வந்திருக்கிறோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய மேம்பாலங்களை பார்த்தாலே உங்களுக்கு நன்றாக தெரியும்.
மாண்புமிகு தமிழ்நாடு மணமக்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடமிருந்து வாழ்த்துக்களை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
சுரங்கப்பாதைகளாக இருந்தாலும் சரி, பூங்காக்களாக இருந்தாலும் சரி, மெட்ரோ ரயில் வசதி எல்லாவற்றையும் திமுக ஆட்சியில தான், நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் தான் கொண்டு வந்திருக்கிறோம்.
தருணத்தை கொண்டாடி மகிழ்வோம். இணையர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய மேம்பாலங்களை பார்த்தாலே இந்த வளர்ச்சி பணியில
தொடர்ந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இணையர்களுக்கு தங்களின் திருக்கரங்களால் திருமங்கலத்தை எடுத்துக் கொடுத்து
ஏதாவது விட்டுவிடக்கூடாது என்று கவனமாக பார்த்து பார்த்து அந்த உட்கட்டமைப்பு வசதிகளை எல்லாம் இன்றைக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
திருமணத்தை நடத்தி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் இணைந்து மணமக்கள் வாழ்க என்று சொல்வோம். மணமக்கள், மணமக்கள், மணமக்கள் வாழ்க.
நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி அமைஞ்சு
திருக்கரங்களால் திருமங்கலத்தை எடுத்துக் கொடுத்து
இந்த அஞ்சு வருஷத்துல சென்னையினுடைய வளர்ச்சிக்காக நாம் செஞ்சிருக்கக்கூடிய திட்டங்களை எல்லாம் நான் ஒரு தடவை எண்ணி பார்க்கிறேன்.
திருமணத்தை நடத்தி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் இணைந்து மணமக்கள் வாழ்க என்று சொல்வோம்.
முழுமையாக சொல்ல நேரம் இல்லை.
மணமக்கள் மிக சிறப்பான தருணமாக புதிய வாழ்க்கையை துவங்க இருக்கும் இணைய இணையர்களுக்கு இந்த தருணம் அமைந்திருக்கின்றது.
ஆக எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய டேட்டா டேட்டா வச்சு உங்களுக்கு நான் சொல்ல விரும்புவது, இதே வடசென்னை பகுதியில் மேயர் சிட்டி பாபு பாலம், தென் சென்னை பகுதியில்
தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடன் இணைந்து பத்து இணையர்களும் குழு புகைப்படம் எடுத்துக்கொள்ளும் தருணம் இது.
தியாகராயநகர் பகுதியில் ஆகாய நடை மேம்பாலம், ஜே அன்பழகன் மேம்பாலம், இதே வடசென்னையில் செங்கசிவம் பெயரில் ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு பாலங்களை செங்கசிவம் பெயரில் கூட பாலத்தை வடசென்னையில் அமைத்திருக்கிறோம்.
மிக சிறப்பான தருணமாக புதிய வாழ்க்கையை துவங்க இருக்கும் இணைய இணையர்களுக்கு இந்த தருணம் அமைந்திருக்கின்றது. தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடன் இணைந்து பத்து இணையர்களும் குழு புகைப்படம் இந்த இனிய நிகழ்வை பதிவு செய்யும் தருணம் இது.
அது மட்டுமல்லாமல் ஐநூற்றி பதினாறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இன்னும் பத்தொன்பது பாலங்கள் இந்த சென்னை மாநகருக்கு
பத்து இணையர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடன் இணைந்து குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டு மகிழ்ந்திருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றிகள்.
உருவாக்கி தருவதற்கு அந்த பணிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது.
தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திருமண தம்பதிகளுக்கு நினைவு பரிசு.
அதே போல சாலை பணிகள் எடுத்துக்கிட்டா ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தொன்பது கோடியே எழுபத்தி மூணு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மூணாயிரத்தி நானூற்றி
பத்து இணையர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடன் இணைந்து பத்து இணையர்களுக்கும் திருமணத்தை நடத்தி வைத்து வாழ்த்துக்களை வழங்கி அவர்களுக்கான சீர்வரிசையும் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்
பத்தொன்பதாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது பேருந்து சாலை சாலைகள் இன்னும் நூற்றி தொண்ணூத்தாறு கிலோமீட்டருக்கான ஆயிரத்தி முன்னூற்றி பதினஞ்சு சாலை பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது.
நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். தற்போது இணையர்களுக்கு பரிசினை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எல்லாம் மழை பெய்த
திருமணத்தை நடத்தி வைத்து வாழ்த்துக்களை வழங்கி அவர்களுக்கான சீர்வரிசையும் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ ஏற்கனவே குறிப்பாக சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல செயற்கை மழை, சாதாரண மழை இல்லை, செயற்கையாக உருவாக்கப்பட்ட
தற்போது இணையர்களுக்கு பரிசினை வழங்கி பரிசினை பெற்றுக்கொண்ட மணமக்கள் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அதனால மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்க அந்த செய்தியை மறந்துட்டாங்க. ஆனால் இன்னைக்கு இயற்கையாகவே சாதாரண மழை பெய்யும் இன்னைக்கு நம்முடைய சென்னை மாநகரத்தில்
தற்போது நன்றி உரை வழங்குவதற்காக மதிப்பிற்குரிய திருவிக நகர் சட்டமன்ற உறுப்பினர் திரு தாயகம் கவி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பரிசினை பெற்றுக்கொண்ட மணமக்கள் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அடியெடுத்து வைப்பதிலே அறிஞர் அண்ணாவை, வழிநடங்க வைப்பதிலே தந்தை பெரியாரை,
அது நான் ஆட்சிக்கு வந்த முதல் திட்டங்கள் தான் ஐந்து
தற்போது நன்றி உரை வழங்குவதற்காக மதிப்பிற்குரிய
கருத்துக்களை பொழிவதிலே முத்தமிழ் அறிஞர் கலைஞரை நாளும் வலியுறுத்திக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஒப்பற்ற கழக தலைவர் அவர்கள் புதிய காலத்து புத்தர் டாக்டர் அம்பேத்கர் என்று அம்பேத்கரை பெருமைப்படுத்தி புதிய காலத்து புத்தராய் இருக்கின்ற அம்பேத்கரின் வழியில் சென்று சாதிய பாகுபாடுகளை களைவதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சியின் நோக்கம் என்று அறிவித்து இன்றைய தினம் எல்லோருக்கும் எல்லாம் என்ற வகையில் டாக்டர் அம்பேத்கர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திருவிக நகர் தொகுதியில் அதாவது இது போன்ற பிரம்மாண்ட மாளிகை வசதி படைத்தால் மட்டுமே திருமணத்தை நடத்த முடியும் என்ற நிலையை மாற்றி காட்டி திருவிக நகர் தொகுதியில் இருக்கின்ற எளிய மக்களும் இத்தகைய மண்டபத்தில் திருமணத்தை நடத்திட முடியும் என்று அறிவிக்கின்ற வகையில் இந்த மண்டபத்தை கட்டித்தந்து இந்த மக்கள் பயன்பாட்டிற்கு தந்திருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தொகுதி மக்களின் சார்பாக என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் திட்டங்களை ஆயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்திற்கு மழைநீர் வடிகால் அமைக்க அதில் நாலாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்பது கோடி ரூபாய்க்கு ஆயிரத்தி இருபத்தாறு கிலோமீட்டர் பணிகளை முடிச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, நீர்நிலைகள் புனரமைப்பு, மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்புகள், பூங்காக்கள், விளையாட்டு திடல்கள் தயார் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். அந்த வகையில் தான் இன்றைக்கு இந்த பகுதியில், திருவிக நகர் தொகுதியில் இன்னைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அண்ணல் அம்பேத்கர் திருமண மாளிகை. இதனால இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டும் இல்லை, சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய தொகுதிகளுக்கும் பகுதிகளுக்கும் நிச்சயமாக இந்த மண்டபம் பயன்பட போகிறது என்பதை யாரும் மறந்துவிட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக இந்த பணியை சிறப்பாக அமையணும்னு திட்டமிட்டு அதற்காக அயராது உழைத்து பாடுபட்டு பணியாற்றி அதில் வெற்றியோடு கண் வெற்றியை நிலைநாட்டி இருக்கக்கூடிய நம்முடைய சேகர்பாபு அவர்களுக்கு நான் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அதே போலவே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நகராட்சித்துறை அமைச்சர் அன்பிற்கினிய அண்ணன் கே என் நேரு அவர்களுக்கும், அதே போலவே கழகத்தினுடைய ஆணைக்குறும்பு இத்தகைய மண்டபத்தை இரவு பகல் பாராமல் இங்கே நின்று விரைந்து கட்டி முடித்து கட்டி முடித்திருக்கின்ற மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர், சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தினுடைய அமைச்சர் அன்பிற்கினிய அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்களுக்கும், வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களுக்கும், அதே போல வருகை தந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், அதே போலவே அதிகாரி பெருமக்கள், மாநகராட்சி ஆணையர் உள்ளிட்ட அனைவருக்கும், வருகை தந்திருக்கின்ற இயக்கத்தின் முன்னோடிகள், பகுதி கழகத்தின் செயலாளர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
அவர் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்திற்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். இங்கே மேயர் சொன்னார், அண்ணல் அம்பேத்கர் பிறந்த மகாராஷ்டிராவில் கூட அவருடைய அங்கே அங்கே இருக்கக்கூடிய அந்த மாநிலத்துடைய பகுதியில் இருக்கிற இடத்திற்கு அவருடைய பெயரை வைக்க யோசித்துக் கொண்டிருந்த போது
நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அண்ணல் அம்பேத்கர் திரு
போராடி கொண்டிருந்த காலகட்டத்தில் இந்தியாவில் முதல் முதல்ல அம்பேத்கர் பெயரை சூட்டியது தலைவர் கலைஞர் தான் என்பதை யாரும் மறந்துட முடியாது.
மாநகராட்சி ஆணையர் உள்ளிட்ட அனைவருக்கும், வருகை தந்திருக்கின்ற இயக்கத்தின் முன்னோடிகள், பகுதி கழகத்தின் செயலாளர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து
நம்முடைய அம்பேத்கர் சட்டக்கல்லூரிக்கு அவர் காட்டின வழியில தான் இப்போ திராவிட மாடல் அமைஞ்சதற்கு பிறகு இன்றைக்கு நம்முடைய சமத்துவ நாளாக நம்முடைய அம்பேத்கருடைய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
போராடி கொண்ட காலகட்டத்தில் இந்தியாவிலே முதன் முதல்ல அம்பேத்கர் பெயரை சூட்டியது தலைவர் கலைஞர் தான் என்பதை யாரும் மறந்துட முடியாது.
அது மட்டுமல்ல, அண்ணல் அம்பேத்கர் அயலக கல்வி உதவித்தொகை, அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
நம்முடைய அம்பேத்கர் கல்லூரிக்கு அவர் காட்டின வழியில தான் இப்போ திராவிட மாடல் அமைஞ்சதற்கு பிறகு நம்முடைய சமத்துவ நாளாக முதன் முதல்ல நம்முடைய அம்பேத்கருடைய பிறந்தநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
அந்த வகையில தான் இந்த மாளிகையும் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. எல்லாம் திருமண மண்டபம் தான் சொல்லுவாங்க, ஆனால் திருமண மண்டபம் இல்லை, இது திருமண மாளிகை.
அது மட்டுமல்ல, அண்ணல் அம்பேத்கர் அயலக கல்வி உதவித்தொகை, அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம்.
இது மாளிகை போல அமைச்சிருக்கிறோம். ஆக இதை நல்லா நீங்கள் எல்லாம் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆக இன்றைக்கு இந்த திருமண இந்த மண்டபத்தில் பத்து ஜோடிக்கு திருமணம் இங்கே நடைபெறவிருக்கிறது.
அந்த வகையில தான் இந்த மாளிகையும் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. எல்லாம் திருமண மண்டபம் தான் சொல்லுவாங்க, ஆனால் திருமண மண்டபம் இல்லை, இது திருமண மாளிகை, மாளிகை போல அமைச்சிருக்கிறோம்.
ஆக திருமணத்தை காணக்கூடிய மணமக்களுக்கு நான் வேற ஒன்றும் அறிவுரை சொல்லலாம் தேவையில்லை, தேவையும் இல்லை இப்போ அறிவுரைலாம்.
ஆக இதை நல்லா நீங்கள் எல்லாம் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
ஆனால் ஒரே அறிவுரை மட்டும் சொல்கிறேன், உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள்
ஆக இன்றைக்கு இந்த திருமண இந்த மண்டபத்தில் பத்து ஜோடிக்கு திருமணம் இங்கே நடைபெறவிருக்கிறது.
என்றுதான் பெரிய. ஏனென்றால் பார்க்குறோம், யாரையும் விமர்சனம் பண்ண பேசலை, யாரையும் கொச்சைப்படுத்தி பேச நினைச்சிட வேண்டாம்.
ஆக திருமணத்தை காணக்கூடிய மணமக்களுக்கு நான் வேற ஒன்றும் அறிவுரை சொல்லலாம் தேவையில்லை, தேவையும் இல்லை.
ஆங்கிலத்தில் வடமொழியிலெல்லாம் பேர் வைக்கிறத பார்க்குறோம்.
ஒரே அறிவுரை மட்டும் சொல்றேன், உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள்.
இது இதை சொல்கிறப்போ என் பேர் ஸ்டாலின், அது தமிழ் பேர் இல்லை என்றுதான் இருந்தாலும் அந்த பேர் வச்சிருக்காங்கன்னா அதுக்கு காரணம் உண்டு, அது உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
பத்து ஜோடிக்கு என்றுதான் ஏனென்றால் பார்க்கிறோம், யாரையும் விமர்சனம் பண்ண பேசல, யாரையும் கொச்சைப்படுத்தி பேச நினைச்சிட வேண்டாம்.
ரஷ்யாவில் புரட்சி செய்த ஸ்டாலினை நினைவு கொண்டு கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தின் மீது தலைவர் கலைஞர் கொண்ட நம்பிக்கையின் அடிப்படையில்
ஆங்கிலத்தில் வடமொழியிலெல்லாம் பேர் வைக்கிறத பார்க்கிறோம். இதை சொல்றப்போ என் பேர் ஸ்டாலின்,
அவர் இறந்த நேரத்தில் நான் பிறந்த காரணத்தால் அந்த பெயர் எனக்கு சூட்டி தலைவர் கலைஞர் மகிழ்ந்தார் தவிர வேறு எதுவும் கிடையாது.
இருந்தாலும் என் பேர் வச்சிருக்காங்கன்னா அதுக்கு காரணம் உண்டு, அது உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
அதனால் உங்களையெல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புவது, அழகான தமிழ் பெயர்களை உங்களுக்கு உங்களுக்கு பிறக்க பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, மணமக்களுக்கு மட்டுமல்ல, இங்கு வரக்கூடிய காலகட்டத்தில் பேரன் பேத்திகள் தான் இங்கே எடுக்க போறீங்க.
ரஷ்யாவில் புரட்சி செய்த ஸ்டாலினை நினைவு கொண்டு கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தின் மீது தலைவர் கலைஞர் கொண்ட நம்பிக்கையின் அடிப்படையில் சொல்றப்போ அவர் இறந்த நேரத்தில் நான் பிறந்த காரணத்தால் அந்த பெயர் எனக்கு சூட்டி தலைவர் கலைஞர் மகிழ்ந்தார் தவிர வேறு எதுவும் கிடையாது.
அப்படிப்பட்ட பேரன் பேத்திகள் எடுக்கிற போது, குழந்தைகளை பெற்றுக் கொடுக்கிற போது அந்த குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள் சூட்டுங்கள் என்று உங்களையெல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு, மணக்கோலம் கொண்டிருக்கக்கூடிய மணமக்கள் வாழ்க்கையில எல்லா நன்மைகளையும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க.
அதனால உங்களையெல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புவது, அழகான தமிழ் பெயர்களை உங்களுக்கு பிறகு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, மணமக்களுக்கு மட்டுமல்ல, இங்கு வரக்கூடிய காலகட்டத்தில் பேரன் பேத்திகள் தான் எடுக்க போறீங்க. அப்படிப்பட்ட பேரன் பேத்தி எடுக்கிற போது, குழந்தைகளை பெற்றுக் கொடுக்கிற போது அந்த குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள் சூட்டுங்கள் என்று உங்களையெல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு, மணக்கோலம் கொண்டிருக்கக்கூடிய மணமக்கள்
வீட்டுக்கு விளக்காக, நாட்டுக்கு தொண்டர்களாக வாழுங்கள் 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 என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விழா பேருரையாற்றிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றிகள்.
வாழ்க்கையில எல்லா நன்மைகளையும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க.
தற்போது பத்து இணையர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைத்து சிறப்பிக்க இருக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
வீட்டுக்கு விளக்காக, நாட்டுக்கு தொண்டர்களாக வாழுங்கள் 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 என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
வாழ்த்துக்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு
நன்றி, வணக்கம்.
மணக்கோலம் கொண்டிருக்கக்கூடிய மணமக்கள் வாழ்க்கையில எல்லா நன்மைகளையும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க.
முதலமைச்சர் அவர்கள். விழா பேருரையாற்றிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றிகள். தற்போது பத்து இணையர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைத்து சிறப்பிக்க இருக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
வீட்டுக்கு விளக்காக, நாட்டுக்கு தொண்டர்களாக வாழுங்கள் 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 என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
வாழ்த்துக்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்
நன்றி, வணக்கம். மணக்கோலம்
இன்று இந்த மண்டபம் மலர்.
அவர்கள்.